நிறைவு செய்தலாம். இயமம் போதுகந்தேறும் புரிசடையான் அடி யாது உகந்தார் அமராவதிக்கே செல்வர், ஏது உகந்தான் இவன் என்றருள் செய்திடும் மாது உகந்து ஆடிடும் மால்விடையோனே என்று பேசுகிறார். இந்த கடைசி அடியை மூன்றாவது அடியாகவும் மூன்றாவது அடியை கடைசி அடியாகவும் மாத்திக்கணும். போது உகந்தேறும் புரிசடையான் அடி யாது உகந்தார் அமராவதிக்கே செல்வர், மாது உகந்து ஆடிடும் மால்விடையோனே ஏது உகந்தான் இவன் என்றருள் செய்திடும் என்று இப்படி கொண்டு கூட்டுகின்ற போது மலர்களை விரும்புதலால் போது உகந்து ஏறும் புரிசடையான் அடி. அப்போ சிவபெருமானுடைய திருவடியை சிவபெருமானுடைய திருவடியை இப்படி ஒரு ஓமையோடு சொல்லுகின்றார். போது உகந்து ஏறும் புரிசடையானடி, மலர்களை விரும்புதலால் அவை பொருந்த பெற்ற அவனுடைய திருவடி, அதாவது மலர் திருவடி என்று பொருள். மலர் திருவடியை யாது உகந்தார், எவ்வளவு குறைவாக இருந்தாலும் ஒரு சிறிதளவாகிலும் விரும்புவாராயின், பெருமானுடைய திருவடியை முழுசா விரும்பலன்னா கூட பரவாயில்ல, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைந்த அளவுக்கு விரும்பினாலா விரும்பினாலும் அப்படி விரும்புகின்ற நிலையில் அவர்கள் சொர்க்கத்தையே அடைவர், அமராவதிக்கே செல்வர். அதனால்தான் மறந்தனாவது அவன் பேரை சொல்லணுங்கிறது. பக்தியோட சொல்லணும்னா கூட பரவாயில்ல, ஒரு உபச்சாரத்துக்காகவாவது நாம அவன் பேரை சொல்லணும். அதான் சொல்றாரு, யாது உகந்தார், கொஞ்சமாகிலும் அவரை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நரகத்திற்கு செல்ல மாட்டார். எங்க போவார் சொன்னா சொர்க்கமே செல்லுவர். மாது உகந்த ஆடிடும் மால்விடையோனி, இறைவியை ஒருபால் விரும்பி வைத்து நடனமாடுகின்ற அந்த பெருமான், மாதொரு பாகனாக இருக்கின்ற அந்த பெருமான், அவன் யார் தெரியுமா? மால்விடையோன். என்னது? மால்விடையோன். விடை என்பது என்னது? அவனுடைய வாகனம் இல்லையா? இங்க திருமாலே வாகனமா இருக்கானா மால்விடையோன். அது மட்டும் இல்ல, திருமாலு வாகனமாகவும் இருக்கிறான், திருமால் அவனுக்கு சக்தியாகவும் இருக்கின்றான். திருமால் அவனுக்கு சக்தியாகவும், மால் விடையோனாகவும் இருக்கின்றான், மாலு ஒரு பாகமாக இருக்கிறான். அப்போ மாதொரு பாகனாக மட்டுமல்லாமல் மாலொரு பாகனாகவும் இருக்கின்றவன் யாரு? பெருமாள். சங்கர நாராயணன் அப்படின்னு சொல்லலாம். அதை விட இன்னும் சொன்னா சங்கர நாராயணன் சொன்னா அது சங்கரனும் நாராயணனும் இணைந்திருக்கக்கூடிய அது ஒரு மாலொரு பாகம்தான். இருந்தாலும் திருமாலே அவனுக்கு சக்தியாகவும் இருக்கின்றான்.
திருமாலே சக்தியாகவும் இருக்கின்றான். அதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்ம திரு ஐயாற்றுல அறம் வளர்த்த நாயகி இருக்கார்ல, திருவையாற்றுல அறம் வளர்த்த நாயகியினுடைய திருக்கரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கரத்துல சங்கு, இன்னொரு கரத்துல சக்கரம் இருக்கும். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அடுத்த முறை திருவையாறு போனீங்கன்னா அறம் வளர்த்த நாயகிய தரிசனம் பண்ணும்போது அவளுடைய திருக்கரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கரத்துல சங்கு, இன்னொரு கரத்துல சக்கரம் இருக்கும். ஏன்னா அங்க திருமாலே சக்தியாக இருக்கின்றார். இறைவனுக்கு சக்தியாக இருப்பவர் யாரு? திருமால். சரி, இப்போ மாது உகந்து ஆடிடும் மாலோரு மால் விடையோன் அவன் ஏது உகந்தான் இவன் என்றருள் செய்திடும். தன்னை விரும்பக்கூடியவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு அவன் என்ன விரும்புகிறானோ விரும்பியதற்கு ஏற்றாற் போல நினைந்து அதனை அருள் செய்வானாம். வேண்டுவதை வேண்டு வேண்டுவதே ஈவான் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். அதனால தான் அவன் நாம என்ன கேட்டாலும் கொடுக்குறாங்கிறதுனால தான் நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு தெரியும் இது இவனுக்கு தேவையா தேவையில்லைன்னா, ஆனா நாம கேட்டங்கிறதுனால கொடுத்துட்றான். ஆகவே யார் என்னை என்ன விரும்புகிறார்களோ அதனை கொடுக்கக்கூடிய இயல்புடையவன் என்று சொல்றார். அப்போ யோகத்தினுடைய முதற்படியில் நிற்பவர்கள், யோகத்தினுடைய முதற்படியில அதாவது இயமத்துல நிற்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் இம்மையில் அவன் விரும்பிய பயனையும் மறுமையில் சொர்க்கத்தையும் அருளக்கூடியவன். இதுதான் யம யம யோகத்தினுடைய பயன் என்று சொல்லுகிறார். யம யோகத்தினுடைய பயன். அதுக்கடுத்து நியம யோகத்தினுடைய பயனை சொல்லுகின்றார் அடுத்த பாட்டுல. பற்றி பதத்து அன்பு வைத்து பரன் புகழ் கற்றிருந்து அங்கே கருதும் அவர்கட்கு முற்றி எழுந்து அங்கே முனிவர் எதிர்வர தெற்றும் சிவபதம் சேரலும் ஆமே என்று பேசுகிறார். பற்றி பதத்து அன்பு வைத்து பரன் புகழ், சிவபெருமானுடைய திருவடி துணையாக பற்றி அந்த திருவடிக்கே அன்பு செய்து அவனுடைய புகழையே கற்றும் கேட்டும் ஒரு பெற்றியே ஒழுங்குவார்க்கு, ஒரு நிலையிலே நின்று நிலை நிற்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த யோகிகளை, நியம யோகிகளை முனிவர் குழாம் முழுவதும் சொர்க்கலோகத்தின் முன்வந்து எதிர்கொள்ள முற்றியெழுந்து ஆங்கே முனிவர் எதிர்வர தெற்றும் சிவபதம் சேரலுமாமே, ஒளிமயமாகி அந்த உலகத்தை அடைதல் கூடும் என்று சொல்கிறார். அப்போ நியமத்தினுடைய பலனாக உயர்ந்தோரால் போற்றப்படுகின்ற அந்த பெருமையை பெறலாம் என்று சொல்லுகிறார். முனிவர்களெல்லாம் எதிர்கொண்டு ஏற்றுகின்ற அந்த பயனை பெறலாம் என்று சொல்லுகிறார். அதுக்கடுத்து ஆதனம். வருந்தி தவம் செய்து வானவர் கோவாய் திருந்து அமராபதி செல்வன் இவன் என்ன தரும் தன் முழவும் குழலும் இயம்ப இருந்து இன்பம் எய்துவர் ஈசன் அருளே என்று இந்த ஆசனத்தினுடைய பலனை பேசுகிறார். மக்கள் வருந்தி தவம் செய்து மெய்வருத்தத்தை பெற்று தவம் செய்த பின் வானவர் கோவாய் சிவபெருமானது அருளால் விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவராய் திருந்து அமராபதி செல்வம் இவன் என வானுலகத்திற்கு செல்வ வானுலக செல்வத்திற்கு உரிமை உடையவன் இவரே என்று புகழும்படியாக தகு தரும் தன் முழவும் குழலும் இயம்ப மத்தளம் குழல் முதலிய வாத்தியங்கள் ஒலிக்க இருந்து இன்பம் எய்துவர் ஈசன் அருளே. வீற்றிருந்து தலைவராக இன்பத்தை அடையக்கூடிய அந்த பயனை பெறலாம். இது ஆசனத்தின் பயனாக கூறப்பட்டது. அதுக்கு அடுத்தது பிராணாயாமத்துடைய பயன் என்ன? செம்போர் சிவகதி சென்று எய்தும் காலத்து கும்பத்து அமரர் குழாம் வந்து எதிர்கொள்ள எம்போர் தலைவன் இவனாம் எனச் சொல்ல இன்பக் கலவி இருக்கலுமாமி, இன்பக் கலவி இருக்கலுமாமி என்று சொல்கிறாங்க. இன்பக் கல்வின்னு இருக்கா? அந்த இன்ப கல்வி இல்லை, இன்ப கலவி, இன்ப கலவி இருக்கலுமாமி. இப்ப அந்த கும்பத்துங்கிற வார்த்தையை முதல்ல கொண்டு வந்துடணும். கும்பத்து செம்போர் சிவகதி சென்று எய்தும் காலத்து, இது பிராணாயாமம் இல்லையா? பிராணாயாமங்கிறது என்ன? பதினாறு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. இந்த வகையில நாம் என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சி பண்ணணும் இல்லையா? அப்போ பிராணவாயுவை கும்பக கும்பகம் செய்ததன் பயனாக, பிராணவாயுவை கும்பகம் செய்ததன் பயனாக மக்கள் செம்போன் மயமான இன்ப உலகத்தில் சென்று சேருவர். செம்போர் சிவகதி சென்று எய்தும் காலத்து. அது மட்டும் இல்ல, அந்த அப்படி செல்லுகின்ற போது அமரர் குழாம் வந்து எதிர்கொள்ள, விண்ணவர்கள் குழாம் வந்து எதிர்கொள்ள, விண்ணவர் குழாம் வந்து எதிர்கொள்ள அங்கு இருக்கக்கூடிய விண்ணுலக மாதர் மகளிர்கள் தாம் தம் எம்போர் தலைவன் இவனாம் என சொல்ல, எமக்கு அரிதிற் கிடைத்த தலைவன் இவனே என்று மையலுற்று சொல்லுமாறு. விண்ணவர் தலைவன்லாம் எதிர்கொள்ளுகிறான்னு சொன்னா அப்ப தேவேந்திரனுக்கு மேலான நிலை வந்தாச்சு. அப்ப தேவலோக மாதர்கள்லாம் இவன் தான் நமக்கு தலைவன், இவன் தான் நமக்கு தேவேந்திரன் என்று மையலுற்று சொல்லுமாறு கலவி இன்பம் இன்ப கலவி இருக்கலுமாமே, கலவி இன்பம் மிக பெற்று இருத்தலும் கூடும் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த இன்பங்கிறது என்னன்னு சொன்னா பெருமானை சாருகின்ற இன்பம், அந்த இன்பத்தை பெறலாம் என்று பிராணாயாமத்தினுடைய பயனை சொல்லுகின்றார். அதற்கு அடுத்ததாக பிரத்யாகாரம், அதாவது தேவர்களை பாவனையால் அடையக்கூடியது, அது மனதை நிலைநிறுத்தக்கூடியது. சேரூரு காலம் திசை நின்ற தேவர்கள் ஆர் இவன் என்ன அரணாம் இவன் என்ன ஏரூரு தேவர்கள் எல்லாம் எதிர்கொள்ள காரூரு கண்டனை மெய்கண்டவாரே என்று பேசுகிறார். அது இந்த இம்ப இம்பர் உள்ளன இந்த உலகத்தில் உள்ளவர்களை விடுத்து தேவர்களை பாவனையால் அடைந்தோர் அதன் பயனாக அவரை உண்மையாகவே அடையும் காலத்து, யாரு தேவர்களை எல்லாம் அடையும் காலத்து அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுள் ஆர் இவன் என்ன, இந்த உயர்ந்த நிலையை அடைந்தவன் யார் என்று வியப்புற்று வினவ அதுல ஒரு ஒரு சாரார்கள் அவங்க ஓர்ந்து உணராது வடிவம் பற்றி, அப்ப எப்படின்னா சிவமாம் தன்மையை பெற்றிருக்கின்ற அந்த நிலையினால அரணாம் இவன் என்ன, இவனே அரண் என்று சொல்லும்படி சொல்லுகின்ற நிலையில இவன் தான் சிவபெருமான் என மயங்கி கூற ஏரூரு தேவர்கள் எல்லாம் எதிர்கொள்ள, இப்படி அமரர்கள் பலரும் ஒருங்கு வந்து எதிர்கொள்ள காரூரு கண்டனை மெய்கண்டவாறு அந்த திருநீலகண்ட பெருமானை கண்ட முறையிலேயே எங்கும் நிகழ்வதாகும் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த பிரத்யாகாரத்தில் அந்த பாவனையால் யோகம் செய்கின்ற போது எல்லோரும் இவன் சிவபெருமானே என்று எண்ணும்படியான நிலையை பெற்றுவிடும் என்று தருகிறார். அதற்கடுத்து தாரணை, மனதை பிறழாதவாறு பிடித்து வைத்தல். நல்வழி நாடி நமன் வழி மாற்றிடும் செல்வழியாளர் சுருங்கா பெருங்கொடை இல்வழியாளர் இமையவர் என் திசை பல்வழி எய்தினும் பார்வழியாகுமே என்று பேசுகிறார். மக்கள் நல்ல வழியிலே ஒழுகுவதை ஆராய்ந்து அவரை தீய வழி நின்று நீக்குகின்ற நல்வழி நாடி நமன் வழி மாற்றிடும் நிறைமொழியுடையவர்களாக முனியவர்கள் அவர்கள் ஐம்புல ஆசையை முழுவதும் வென்றவர்கள். அப்படிப்பட்ட சுருங்கா பெருங்கொடை சொல்வழியாளர் அவர்கள் பின் பின்னுலகில் எவ்விடத்தும் செல்லினும் அந்த இடம் மண்ணுலகில் மிக்க கொடைத்திறமுடைய இல்லறத்தார் வாழுகின்ற இடம் போலவே எதிர்கொண்டு பேணுகின்ற இடமாக இருக்கும் என்று சொல்றார். இல்வழியாளர் இமையவர் என் திசை பல்வழி எய்தினும், விண்ணுலகில் எந்த வழியில் சென்றாலும் அந்த இடமெல்லாம் எப்படி இருக்கும் சொன்னா மண்ணுலகில் இல்ல நல்ல இல்வழியாளர்கள் செல்லுகின்ற இடமாகவே இருக்கும் என்று அந்த தாரணை என்கிற மன நிலைநிறுத்துகின்ற அந்த தகுதியை பெற்றால் இந்த உயர்ந்த நிலை கிடைக்கும் என்று சொல்லுகிறார். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு என்று நம்முடைய திருவள்ளுவர் பெருந்தகை சொல்லுகிறார். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே, இந்த ஐம்புலன்களால உணர்வு பெற்ற நிலையிலும் ஒருபோதும் நமக்கு என்ன ஆகும்னு சொன்னா இந்த பயன் கிட்டாது. யாருக்கு? மெய்யுணர்வு. மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு இந்த ஐயுணர்வால எந்த பயன் கிட்டாலும் அது முழுமையாக இருக்காது என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்ததாக தூங்க வல்லார்க்கும் துணை ஏழு புவனமும் வாங்க வல்லார்க்கு வழி செய்து நின்றிட நின்றிடம் தேங்க வல்லார்க்கு திளைக்கும் அமுதம் தாங்க வல்லார்க்கும் தன்னிடமாமி. இதுல உங்க புத்தகத்துல தூங்க வல்லார்க்கு துணை ஏழு புவனமும்னு இருக்கும். இத்து இருக்கா? தூங்க வல்லார்க்கும் இம்மு போட்டுக்கணும், இத்து கிடையாதுங்க. தூங்க வல்லார்க்கும் துணை ஏழு புவனமும் வாங்க வல்லார்க்கும் வழி செய்து நின்றிடம் நின்று இடம் தேங்க வல்லார்க்கும் திளைக்கும் அமுதம் முன் தாங்க வல்லார்க்கும் தன்னிடமாமி என்று பேசுகிறார். அதாவது சமாதி நிலையில இருக்கக்கூடியவர்கள் தூங்க வல்லார்கள் சொன்னா தியானத்தின் முதிர்ச்சியாக சமாதியில இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அவர்கள் அந்த புவனத்தினின்று மனத்தை வாங்க ஏழு, அதாவது எந்த உலகத்திலிருந்து மனத்தை வாங்க வல்லக்கூடியவர்கள், உலக பொருள்களில் இருக்கக்கூடிய மனதை என்ன பண்ணுவான், தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அப்படி வாங்க வல்லார் அவர்கள் வழி செய்து நின்றிட, அந்த தாரணையில அப்படியே உரைப்போடு நிற்க, திளைக்கும் அமுதம் முன் தாங்க வல்லார்க்கு தன்னிடமாமி. இப்படி சமாதி, பிரத்யாகாரம், தாரணை, தியானம் இவற்றில் நிற்பவர்களுக்கு அவரவருடைய தியான பொருளின் இடமே அவர்கள் அடையும் இடமாக இருக்கும். ஆகவே அந்த தியானத்தின் பயன் எந்த தியான பொருளை அவர்கள் மூழ்கி நிற்கிறார்களோ அந்த இடத்தை அவர்கள் அடைகின்ற பயனை தரும் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்ததாக சமாதி என்கிற அந்த அட்டாங்க யோகத்தினுடைய பயன், காரியமான உபாதியை தான் கடந்து ஆரிய காரணம் ஏழும் தன்பாலுற வாரிய காரணம் மாயை தவத்திடை தாரியல் தற்பரம் சேர்தல் சமாதியே என்று பேசுகிறார். காரியமான உபாதியை, காரியமான உபாதியை, உபாதினா மாயைன்னு அர்த்தம். மாயையினுடைய காரியமாக இருக்கக்கூடிய தாத்விகங்களான தனு கரண புவன போகம் என்னும் அனைத்து பந்தங்களையும் கடந்த பின், அனைத்து பந்தங்களையும் கடந்த பின் ஆரிய காரணம் ஏழும் தன்பாலுற, அந்த தனுகரண புவன போகங்களாக இருக்கக்கூடிய அந்த தத்துவ தாத்வீகங்களுக்கு நிரம்பிய காரணமாக இருக்கின்ற ஏழு எதுன்னு சொன்னா வித்யா தத்துவங்கள். வித்யா தத்துவங்கள். அந்த வித்யா தத்துவங்களுடைய ஏழனது இயல்பும் தன்பாலுற தன் அறிவிடத்தே இனிது விளங்கி தோன்றவும். அதுக்கடுத்தது வாரிய காரணம் மாய தவத்திடை. வாரியன்னா வருவாய்ன்னு அர்த்தம். இடையறாது கிளைத்து வருகின்ற அந்த வினையாகிய காரணம் கெட்டு ஒழியவும். தொடர்ந்து பிரவாக அனாதியாக இருக்கக்கூடிய இந்த காரிய வினை, அந்த காரிய வினை கெட்டு ஒழியவும். மாய தவத்திடை அடைவுபட பயின்ற அந்த யோகத்தால் தாரியல் தற்பரம் சேர்தல் சமாதியே. தாருன்னா ஒழுங்குமுறைன்னு அர்த்தம். மறுமையில் தனது மறுமையில் தனது கடவுளோடு ஒப்ப இருத்தல். தனது கடவுள் யாரு? சிவம். அந்த சிவத்தோடு ஒப்ப இருத்தல். தற்பரம் சொன்னா தனது கடவுள் என்று நேரடியாக பொருள். இங்க தற்பரம் என்பது சிவத்தை குறிக்கும். அந்த சிவத்தோடு ஒப்ப இருத்தல் சமாதியாலே பெறத்தக்கதலாம் என்று சொல்லுகிறார். அப்ப சமாதியால் தான் சிவமாம் தன்மையை பெற முடியும். இது சமாதியின் பயன் என்று இந்த அட்டாங்க யோகத்தினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும், அந்த இயமம் இயமத்திற்குரிய பரம் பயன், நியமம் நியமத்திற்குரிய பயன், ஆசனம் ஆசனத்திற்குரிய பயன், அதுக்கடுத்து பிராணாயாமம் பிராணாயாமத்திற்குரிய பயன், அதுக்கடுத்தது பிரத்யாகாரம் பிரத்யாகாரத்தின் பயன், தாரணை தாரணையின் பயன், தியானம் தியானத்தின் பயன், சமாதி சமாதியின் பயன் என்ற நிலையிலே இந்த எட்டு உறுப்புகளுடைய பயன்களையும் இந்த அட்டாங்க பேரு என்ற தலைப்பிலே பேசுகின்றார். அதற்கு அடுத்து வருவது அட்டமா சித்தி. என்ன சித்தி? அட்டமா சித்தி. அந்த அட்டமா சித்திகளை பற்றி அடுத்த வகுப்பிலே நாம சிந்திக்கலாம் என்று சொல்லி இன்றைக்கு இந்த அட்டாங்க யோகத்தினுடைய எட்டு நிலைகளையும் விரிவாக சிந்தித்து அமைந்திருக்கின்றோம். இந்த அளவிலே இந்த வகுப்பை நாம நிறைவு செய்கின்றோம். சிவாய நம.